மகாபாரதம், துன்பங்களின் ஆழமும் ஆன்மீக பாடங்களும். மகாபாரதம் எண்ணற்ற கதாபாத்திரங்களின் வாழ்வியல் சங்கடங்களால் நிறைந்த இதிகாசம். வாழ்க்கையின் நிகழ்வுகளை ஆன்மீக பார்வையில் ஆராயவும், காலத்தைக் கடக்கும் கருணையும் ஞானத்தையும் கற்றுக்கொள்ளவும் வழிவகுக்கிறது. ஒவ்வொரு கதாபாத்திரமும் தன் துயரங்களை திறம்பட எதிர்கொண்டு, அவற்றின் மூலம் நெறிகளையும் ஆன்மீக வேள்வியையும் வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கையின் அடிக்கழியில் இருக்கும் இக்கதைகள் வாழ்வியல் சோதனைகளை எந்த தருணங்களிலும் ஏற்றுக்கொண்டு உயர்ந்த ஆவிக்குள் பாதையை அமைக்க வழிகாட்டுகிறது. தன்னை மறுத்த தாயின் பிள்ளையாகப் பிறந்த கர்ணன் தன் வாழ்நாளின் ஒவ்வொரு அம்சத்திலும் கர்மத்தின் விசித்திரங்களை அனுபவித்தார். அவரது நியாயமற்ற வாழ்க்கை, வாழ்க்கையின் துன்பங்கள் நம்மை மேலும் துயரமில்லாத நிலைக்கு இட்டுச் செல்லும் ஒரு பாடமாகும். தன் பெரும் அவமானங்களையும் இழப்புகளையும் சிரிப்பு முகத்துடன் எதிர்கொண்ட திரௌபதி மன உறுதியின் தெய்வீகத் தன்மையை வெளிப்படுத்துபவர். அவளின் கதைகள் தனிநிலையை இழந்த ஒருவருக்கு பரிசுத்தமான வாழ்க்கை கோட்பாடுகளை அமைக்க உதவக்கூடியவை. தன் குழந்தைகளின் துன்பங்களைச் சுமக்கும் குந்தியின் கதைகள் தாய்மை உணர்வின் ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்துகிறது. கருணை என்பது உறுதியுடன் தியானிக்கும் போது எங்கே அழகு நிரம்பிய நடைபாதையாக மாறுகிறது என்பதற்கு உதாரணமாக இருக்கிறார். தியாகம் மற்றும் தனிமையின் வழியாய் பயணித்த பீஷ்மர் வாழ்க்கையின் குறிக்கோளுக்கு ஏற்ற உண்மை இதயத்தை அர்ப்பணிப்பதன் மூலம் ஆன்மீக உயரத்தை அடைவதை நமக்கு கற்பிக்கிறார். மகாபாரதத்தின் முகம் கடந்து அதன் இதயத்தை நம்முள் எடுக்கும் தருணங்களில் துன்பங்களின் மூலமாய் ஆன்மாவின் மொழிகளை நம்முள் உருவாக்கும் காந்த ஈர்ப்பை நமக்குத் தருகிறது.